அனைவருக்கும் வணக்கம். ஆவணி அவிட்டம் நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மேச ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆவணி மாதத்தில் மேச ராசிக்காரர்கள் வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும், தெய்வ பக்தி அதிகரிக்கும், எடுத்த செயல்களை வெற்றிகரமாக முடிப்பீங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி நல்ல சூழ்நிலைகள் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கூடும். சிலருக்கு புதிய வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். மாதம் பிற்பகுதியில் குடும்ப பெரியவர்களால் நன்மைகள் நடக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். ஆண்களுக்கும் பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். சிலருக்கு வெளி மாநிலங்களில் இருக்கக்கூடிய புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உடல்நலன கவனம் தேவை. வாகனத்தில் சிறு சிறு பழுதுகள் ஏற்படக்கூடும். தாயாருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அவருடைய உடல் ஆரோக்கியம் சிறிய அளவில் பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். அலுவலகத்தில் அதிக பணி சுமை ஏற்படுவதால் மனதில் சோர்வும் உடலில் அசதியும் உண்டாகும். உயர் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது எதிர்காலத்துக்கு நல்லது. சிலருக்கு திடீர் இடமாற்றம் பணிமாற்றம் ஏற்படக்கூடும். எதிர்பார்க்கும் சலுகைகள் கிடைப்பதில்லை. தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். தொழில் ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழ்நிலைகள் காணப்படும். உழைப்பிற்கேற்ற ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலைகள் காணக்கூடிய நாள். ஆனாலும் மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். மாதம் பிற்பகுதியில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் கிடைப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். சில கலைஞர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. மூத்த கலைஞர்களின் ஆலோசனைகளை பயனுள்ளதாக இருக்கும். மாணவ மணியருக்கு பாடங்களில் கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. பெற்றோர் மற்றும் ஆசிரியரின் ஆலோசனைகளை கேட்டு நடப்பது நல்லது. தேவையற்ற சவகாசத்தை தவிர்க்க வேண்டியது அவசியம் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு உறவினர்களின் மத்தியில மதிப்பு மரியாதை கூடும். வாழ்க்கை துணையின் அன்பும் அவர் வழி உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படலாம். சிலருக்கு வெளி வட்டாரங்களில் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெளியூர் புண்ணிய தலங்களுக்கு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு சலுகைகள் கிடைப்பதில்லை. உங்களுக்கு தாமதங்கள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது.
இந்த ஆவணி மாதத்துல நவகிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் தந்த சொந்த ராசியான சிம்ம ராசியில ஆட்சி அதிபதியாக ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இன்று இரவு ஏழு ஐம்பத்தி மூணு மணிக்கு சஞ்சரிக்க இருப்பதால இதன் காரணமாக கன்னி, துலாம் உள்ளிட்ட ராசிக்காரர்களுக்கு தொழில் வியாபாரத்துல போராட்ட நிலையும் குறைவான வாய்ப்புகளும் குடும்பத்துல சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆவணி மாதத்துல மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கலாம். பொதுவா மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. மேச ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாட்கள்ல மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். ஆவணி மாதத்தை பொறுத்தவரை விநாயக பெருமானுக்கு உரிய மாதமாக சொல்லப்படுது. இருந்தாலுமே மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை பண வரவிற்கு குறைவில்லாத ஒரு காலகட்டம். அதே சமயம் சில தேவையற்ற செலவுகளும் ஏற்படக்கூடும். ஆனால் சமாளித்து விடுவீங்க. கடன் வாங்குவதை மட்டுமே தவிர்க்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. பள்ளி பருவ நண்பர்களின் சந்திப்பு உங்களுக்கு மகிழ்ச்சியையும் ஆறுதலும் தருவதாக இருக்கு. அலுவலகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. அலுவலகத்தில் செல்லும் பெண்மணிகள் இப்போதைக்கு சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. சிலருக்கு இடமாறுதல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்காது. வியாபாரம் அபிவிருத்தி அடைய கூடுதலான முயற்சிகளும் உழைப்பும் தேவைப்படுகிறது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு செலவுகள் சற்று சிரமப்பட வேண்டியிருக்கும். இருந்தாலுமே சமாளித்து விடுவீர்கள். வேலைக்கு செல்லும் பெண்மணிகள் அலுவலகத்தில் சலுகைகள் எதையும் எதிர்பார்க்கக்கூடாத ஒரு காலகட்டம். பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி மனதார நீங்க விநாயக பெருமானை வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மேசராசியை பொறுத்தவரை அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கார்த்திகை ஒன்றாம் பாதம் அடங்கியிருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சௌகரியங்கள் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. சுப செலவுகளால் மனம் மகிழக்கூடியதாக இருக்கு. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தில் தன லாபம் அதிகரிக்கும். மனதிற்கு பிரியமானவர் மங்கையுடன் ஏற்படக்கூடிய இனிய பயணங்களால் நீங்கள் இன்பம் அடைவீங்க. வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் சாகசங்களையும் நீங்கள் கௌரவத்தையும் அடையக்கூடிய ஒரு காலகட்டம். தாய்மாமனுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. தொலைதூர பயணங்களால் நன்மை ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றத்தை ஏற்படும். புத்திரபாக்கியம் ஏற்பட்டு கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையும்.
நீங்கள் இனிய தகவல்கள் தேடி வருவதால் சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெறும். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை நீங்கள் முறியடிப்பீங்க. அரசு பதவியில் உள்ளவர்களுக்கு உயர்ந்த அதிகாரிகளின் தயவால் பண மாற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்படுது. நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். வீட்டில் சுபமங்கள காரியங்கள் காரணமாக தாராளமான பண செலவுகள் ஏற்படும். நெருங்கிய நண்பர்களின் உதவியால் கூட்டாளிகளுக்கிடையே ஏற்ப இருந்த குழப்பங்கள் சரியாகிவிடும். வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபாரம் சம்பந்தமான வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு லாபம் தரும் வகையில் சொல்லப்படுது. கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுப செய்திகள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படும். தனவரவு அதிகமாவதால் தான தர்மங்களில் ஈடுபாடு ஏற்படும். மாணவர்கள் தங்கள் தெளிவான அறிவியல் பாடங்களை சுலபமாக கிரகித்து கொண்டு அதிக மதிப்பெண்களை பெறுவாங்க. இதனால் அவர்களின் பெற்றோர்களுக்கு மன மகிழ்ச்சி ஏற்படும். அரசு பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான அற்புதமான இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. சாதகமாகவே அமையும். அவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு இருப்பதால் எதிரிகளின் கொட்டம் அடங்கக்கூடியதாக சொல்லப்படுது. அரசு பணிபுரியும் பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சிப்பாங்க. இந்த முயற்சிகள் அவர்கள் வெற்றியை பெறக்கூடியதாக சொல்லப்படுது. ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆவணி அவிட்டத்தில் வரக்கூடிய பௌர்ணமியால் மேசராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நீங்கள் சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வர அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேசராசியில பிறந்தவர்கள் நிதானமாக திட்டமிட்டு காரிய வெற்றி பெற வேண்டிய வாரம். தொழில்துறையில் இருப்பவர்கள் வியாபாரிகள் வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டும். உத்தியோகர்கள் பல இடத்துல உங்களுக்கு தங்கள் பொறுப்புகளை தாமதமாக இல்லாமல் நிறைவேற்ற வேண்டும். ஷேர் மார்க்கெட் மற்றும் ரியல் எஸ்டேட் துறையில் எதிர்பார்த்த ஆதாயத்தை நீங்கள் அடையலாம். கலைத்துறையிற்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அரசாங்க விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்பட வேண்டும். உடல்நல பாதிப்புகள் உடனடியாக தகுந்த மருத்துவ சிகிச்சைகள் மேற்கொள்ள வேண்டும். அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கு தகுந்த பலன்கள் கிடைப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.